பெருவெளி ரகசியம் பார்க்கின்ற அனைத்து ஆன்மநேய உறவுகளுக்கும் வந்தனம். நம்முடைய வள்ளல் பெருமானார் இந்த உடம்பை பொன்னைப் போல் பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லியிருப்பார். நம்முடைய வள்ளல் பெருமானார் அவர் எழுதிய ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் ஆன்மாக்களெல்லாம் இயற்கை உண்மை ஏகதேசங்களாயும் இயற்கை விளக்கமாகிய அருள் அறிவுக்கு அறிவாய் விளங்குவதற்கு ஒற்றுமை உரிமை இடங்களாயும் இருக்கின்றனவென்றும், அந்த ஆன்மாக்களெல்லாம் ஜீவர்களாகி அதிகரிப்பதற்கு பூதகாரிய தேகங்களே உரிமையாக இருக்கின்றனவென்றும், அந்த தேகங்களில் ஆன்மாக்கள் ஜீவர்களாகி அதிகரியாவிடில் ஆன்ம விளக்கம் மறைபடும் என்று சொல்லியிருப்பார். மேலும் அப்படி இல்லாவிடில் அருள் விளக்கம் வெளிப்படாது என்றும், அப்போது மூடம் உண்டாகும் என்றும், அதுவே ஆன்மாக்களுக்கு பந்தமாகும் என்றும், அது பற்றி அவசியம் ஆன்மாக்களுக்கு பூதகாரிய தேகம் வேண்டும் என்று சொல்லியிருப்பார். மேலும் இந்த பூதகாரிய தேகங்களுக்கு மாயை முதல் காரணமாதலால் அந்த மாயையின் விகற்ப ஜாலங்களாகிய பசி, தாகம், பிணி, இச்சை, எளிமை, பயம், கொலை என்பவைகளால் அந்தந்த தேகங்களுக்கு அடிக்கடி அபாயங்கள் நேரிடும் என்றும், அப்படி அபாயங்கள் நேரிடாமல் கரணேந்திரிய சகாயங்களை பெற்றவர்கள் தம் அறிவை கொண்டு சர்வ ஜாக்கிரதையோடு முயற்சி செய்து தடுத்து கொள்வதற்கு தக்க அற்ப சுதந்திரம் ஜீவர்களுக்கு அருளால் கொடுக்கப்பட்டது என்றும், அந்த சுதந்திரத்தை கொண்டு ஜீவர்களெல்லாம் தேகங்களில் இருந்து அபாயங்களை நீக்கி ஆன்மலாபத்தை பெறுவதற்கு முயற்சி செய்ய கடவார்கள் என்றும் சொல்லியிருப்பார். ஏன் திடீரென்று ஜீவகாருண்யத்தின் இந்த பகுதி வெளிவருகிறது என்றால், ஆன்மாக்களாகிய நாம் எல்லோரும் கடவுள் இன்பத்தை பெறுவதற்காக இந்த பூதகாரிய தேகத்தில் வசித்து வருகிறோம். அப்படி வசித்த போதும் இந்த தேகத்திற்கு பசி, தாகம், பிணி, இச்சை, எளிமை, பயம், கொலை போன்றவை உண்டாகின்றது. இவைகளை தடுத்து இந்த உடலை நாம் பொன்னை போல் பாதுகாக்க வேண்டும். ஏனென்றால் நாம் அருளை அடைவதற்கு இந்த பூதகாரிய தேகமே அவசியமாக இருக்கிறது. இப்பொழுது மழைக்காலம் தொடங்கி இருக்கிறது. இந்நேரத்தில் குளிர், இருமல், மூக்கடைப்பு, ஜுரம், பயங்கர காய்ச்சல் போன்றவை வரும். அதனால் நாமும் நம்மை சார்ந்து வாழும் மற்ற ஜீவர்களையும் நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். மிளகு என்பது நமது பாரம்பரிய உணவுகளில் மிக முக்கியமான ஒன்று. 10 மிளகு இருந்தால் பகைவன் வீட்டிலும் உண்ணலாம் என்ற ஒரு பழமொழியே இருக்கிறது. பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் என்கிறது அகநானூறு. கரி என்பது மிளகு.
இத்துடன் இல்லாமல் நமது பெருமானார் பதார்த்தங்களில், அதாவது உணவுகளில் மிளகு ஜீரகம் அதிகமாக சேர்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருப்பார். ஏனென்றால் இறைவன் மிளகில் பைப்பரின் போன்ற மூலப்பொருட்களை வைத்திருக்கிறார். இந்த மழைக்காலங்களில் குளிர், இருமல், மூக்கடைப்பு, காய்ச்சல் போன்றவை வந்தால் மிக எளிமையான முறையில் அனைவரும் மிளகு சூப் வைத்து குடியுங்கள். மிளகு சூப் சுவையாக இருப்பதோடு மட்டுமில்லாமல் உடலுக்கு பல நன்மைகளை தருகிறது. மிளகு சூப் குளிர், இருமல், மூக்கடைப்பு, காய்ச்சல் போன்றவற்றை நீக்கும். மிளகில் உள்ள பைப்பரின் என்ற இயற்கை மூலப்பொருள் மூச்சு குழாயை திறக்க உதவுகிறது. இதனால் குளிர், சளி, இருமல் போன்றவை விரைவில் குறையும். உடல் வெப்பத்தை சீராக வைத்திருக்கும். மிளகு சூப் உடலில் வெப்பத்தை கூட்டி குளிர்ச்சியான நாட்களில் நம்மை சளி பிடிக்காமல் வைக்கும். மேலும் மிளகு செரிமானத்தை மேம்படுத்தும். மிளகு வயிற்று சாறுகளை தூண்டி செரிமானத்தை சீராக்கும். உணவுக்கு பிறகு மிளகு சூப் பருகினால் அஜீரணம், வாய்வு பிரச்சனை ஆகியவற்றை குறைக்கும். மேலும் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். மிளகு மற்றும் குறைவான அளவில் பூண்டு சேர்த்த சூப் குடிப்பது உடல் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். இதனால் தொற்று நோய்கள் ஏற்படாது. இது உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை குறைக்கும். மிளகில் உள்ள பைப்பரின் பொருள் கொழுப்பு செல்களின் வளர்ச்சியை தடுக்கும். உடல் எடையை குறைக்க விரும்புகின்றவர்கள் இதனை பின்பற்றலாம். மேலும் மிளகால் இரத்த ஓட்டம் சீராகும். மிளகு இரத்த குழாய்களை திறந்து இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும். இதனால் இதயத்தின் ஆரோக்கியம் மேம்படும். மிளகு சூப் அருந்த சிறந்த நேரம் காலை உணவுக்கு பிறகு அல்லது மாலை நேரத்தில், அதுவும் வெதுவெதுப்பாக. முக்கியமான ஒன்றை நாம் கவனிக்க வேண்டியது, மிக அதிகமாக குடித்தால் வயிற்றில் எரிச்சலை ஏற்படுத்தும். அதனால் மிதமான அளவே குடியுங்கள். சில நாட்களுக்கு முன்பு எனக்கு குளிர், இருமல், மூக்கடைப்பு, காய்ச்சல் போன்றவை ஏற்பட்டது. நான் மிளகு சூப் வைத்து குடித்து வந்தேன். இதை நான் அனுபவிப்பது, இதனால் பயன்பெறுவது மட்டும் சரியென்று எனக்கு தோன்றவில்லை. இந்த மழை காலங்களில் ஏதேனும் இந்த உடலுக்கு அபாயம் ஏற்பட்டால் நீங்கள் எல்லோரும் தடுத்து அபாயத்தை தடுத்து பயனடைய வேண்டும் என்பதற்காகவே இவற்றை பகிர்ந்து கொண்டேன். யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். நான் தயார் செய்த மிளகு சூப்பை காட்டுகின்றேன். தயார் செய்ய தெரியாதவர்கள் பார்த்து மிளகு சூப்பை தயார் செய்து கொள்ளுங்கள். நன்றி.
தேவையான அளவு மிளகு எடுத்துக்கோங்க. அது கூடவே 4 பல்லு பூண்டு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சமாக சோள மாவு அரை ஸ்பூன் அரைச்சிக்குங்க. மிளகு தூள் அரைப்பதற்கு கொஞ்சமாக மிளகை அரைச்சிக்குங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதும், இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் கூட அரைச்சிக்குங்க.
ஒரு 5 பல்லு பூண்டு எடுத்துக்கோங்க, கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சம் மிளகு. இதை 1க்கு 2ஆக அரைச்சிக்குங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். பாத்திரம் சூடான பிறகு எண்ணெய் சேர்த்துக்குங்க. இல்லைன்னா வீட்டில் இருக்கிற நெய் இருந்தால் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. அரைச்சி வச்சாத இதில் கலந்துக்குங்க. அப்படியே கொஞ்சம் கொதி வரட்டும். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்குங்க. எத்தனை பேர் குடிக்க போகிறீங்களோ அத்தனை பேருக்கு தண்ணி ஊற்றிக்குங்க. அத்தோடு கொஞ்சம் உப்பு, கொஞ்சமாக மஞ்சள், அப்படியே கொஞ்சம் கலந்து விட்டுடுங்க. கொதி வந்ததும் கரைச்சி வச்சிருந்த சோளமாவை கொஞ்சம் கலந்துக்குங்க. நல்லா கொதிக்கட்டும். அதோட கொஞ்சமாக வச்சுருந்த மிளகுத்தூளை கொஞ்சம் சேர்த்துக்குங்க. நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு வச்சுருந்த கொஞ்சமாக மல்லி, அவ்வளோதான். நல்லா கொதி வரட்டும். அதுக்கு பிறகு எடுத்து நம்ம பருக வேண்டியதுதான்.